கண்ணே சண்முகம், ஏ சண்முகம், கண்ணார் விட்டு போயிட எங்கடா இருக்கிற வாடா.
சொல்றேங்கண்ணே.
தண்ணி குடிச்சியா? ஏ கண்ணு என்ன பண்ற?
சொல்றேங்கண்ணே. சும்மா தான் வந்துருக்க முடி.
சும்மா வந்துட்டு இருக்கிறியா? ஏதோ கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டியா? எல்லாம் சந்தோஷமா இருக்கிறியா?
எல்லாம் கல்யாணம் பண்ணிடுங்கண்ணே.
ஆ சந்தோஷமா இருக்கிறியா?
ஆ, சந்தோஷமா தான் இருக்கிறேங்கண்ணே. ஆ.
அதை ஏன்டா கேக்குற?
ஏண்டா?
நானும் ஊரு ஊரா பொண்ணு தேடினேன், எங்கேயும் பொண்ணு கிடைக்கல.
ஆ. ஏண்டா?
கடைசியா பார்த்து நானூறு கூத்தியா வச்சேன்.
நானூறு கூத்தியா? அவனுக்கு ஒண்ணுக்கே ஒண்ணு வச்சுக்கலடா, ஒரு கூத்தியா?
ஏ ஏ மண்ட புண்டா, நான் ஒரு கூத்தியா நான் ஒரு கூத்தியா வச்சேன்னு.
ஆ.
அப்படி கூத்தியா வச்சு எங்க பாத்துக்கிறது தெரியுமா?
ஆ. எங்க?
ஏதோ காடு கண்ட பக்கம் கரை கண்ட பக்கம் பிள்ளை வா பிள்ளை வா பிள்ளை அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்படியே ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்தோமா.
ஆ.
ஒரு நாள் அவன் புருஷன் பார்த்துட்டான்.
ஆ.
புருஷன் பார்த்த உடனேயோ ஆடாடா இவங்க இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கூட்டிட்டு போய் ஊருக்கு ஒதுக்கு புறமா ஊருக்கு ஒதுக்கு புறமா சாலை கொட்டாய் போட்டு அங்கேயே இருந்துகிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
இந்த விஷயம் எனக்கு தெரியாது.
ஆ.
நானும் போய் த தொலைவுறேன்.
ஆ.
இந்த பக்கம் தொலைவுறேன், எங்கேயுமே கண்ணுக்கு சிக்கலையே.
எங்கேயும் காணுமே.
ஆ அப்புறம் ஒரு நாள் சந்தையில பார்த்தேன்.
ஆ. ஆ.
சந்தையில பார்த்த உடனேயும் பிள்ளை பாவம் ஓலு மாமா ஓலு மாமான்னு ஓ மாமான்னு அழுவுறா.
ஆ. ஆ. ஓ மாமான்ஜி. ஆ.
ஏமாமா நாம லவ் பண்ணிட்டு இப்படிலாம் இருந்தோம், என்னை விட்டுட்டு போயிட்டு ஏதோ என் நினப்பு இருக்குதா மாமான்னா.
ஆ. ஆ. ஆ.
என் நினப்பு இருக்குது பிள்ளை, எங்க இருக்கிறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
மறுபடியும் இந்த மாதிரிதான் மாமா இங்கதான் இருக்கிறோம், அங்க வந்துரு மாமா அப்படின்னா.
ஆ. ஆ. ஆ.
நானும் அவன் இல்லாத நேரமெல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம்.
ஆ.
மறுபடியும் பாத்துக்கிட்டானே அவன் வீட்டுக்காரன் பாத்துக்கிட்டான்பா.
ஆ. பாத்துட்டானா?
பாத்துக்கிட்டு சும்மா விடுவான், துரத்துறோம்.
ஆ. வெட்டல ஆ.
வெட்டுறதா என்ன ஆடா? அது இல்லப்பா, துரத்தணும், தப்பிச்சு ஓடி போயிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
சரி ஏன்டா காட்டுல கொண்டாந்து குடி வச்சா நீ இப்படி பண்ற?
ஆ.
ஊருக்குள்ளேயே வந்து யார் ஒதுக்குப்புறமா இருக்கிற ஊருக்குள்ளேயே வந்து நான் கீத்து கொட்டாய் போட்டு சுத்தியும் கீத்து தடுப்பு போட்டு உள்ள உட்காந்துக்கிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
தெரியாது.
ஆ.
அப்பயும் மறுபடியும் பார்த்தேன், கண்டுபிடிச்சிக்கிட்டேன்.
ஆ.
இல்ல இதெல்லாம் ஆகாது, நம்ம அங்கேயும் இங்கேயும் போனா தானே உன் வீட்டுக்காரன் கண்டுக்கிறான், உன் வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கிட்டா எப்படி தெரியாதுல்ல அப்படின்னா.
ஆ. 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 எப்படி தெரியாதுல்ல? ஆ. ஆ.
மாமா எப்படி மாமா பண்றது என்ன பண்றது அப்படின்னா, நீ என்ன பண்ற தெரியுமா, நாம ஒரு ரகசிய பேர் வச்சுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
எப்படி ரகசிய பேர் வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நான் உன் வீட்டுக்கிட்ட வந்து அந்த தடுக்கு கீத்துக்கிட்ட வந்து பட்டு பூச்சி பட்டு பூச்சி பட்டு பூச்சி மூணு தடவை.
ஆ ஆ ஆ ஆ
நீ என்ன பண்ற தெரியுமா? நீ அந்த தடுக்கோரமா வந்து பாவரை சீலை தூக்கி பிடிச்சி நின்னுக்கா, நான் இங்க இருந்து நின்னுபிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
இப்படியே நாங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
திடீர்னு அவன் வீட்டுக்காரனுக்கு ஒரு சந்தேகம், என்னடா டெய்லி நைட்டு பன்னெண்டு மணி ஆனா நம்ம வீட்டுக்கிட்ட பட்டு பூச்சி பட்டு பூச்சின்னு சத்தம் வருது அப்படின்னுட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் எப்படி சரியா பன்னெண்டு மணிக்கு போவேன். இவன் என்ன பண்ணா, நல்லா கடப்பாறை கம்பி எடுத்து நல்லா இந்த வளர்த்தி கம்பி எடுத்து அழுக்க ப பழுக்க காய்ச்சிக்கிட்டான்.
ஆ பழுக்க வச்சுக்கிட்டான்.
நான் பன்னெண்டு மணிக்கு தானே போவேன், இவன் அஞ்சு நிமிஷம் முன்னாடியே போயிட்டான்.
ஆ ஆ
அஞ்சு நிமிஷம் முன்னாடியே போய் இவனும் பட்டு பூச்சி பட்டு பூச்சி பட்டு பூச்சின்னு இருக்கிறான்.
ஆ ஆ
ஆடா அவளுக்கு உடனே சந்தோஷமாயி போச்சு.
ஆ ஆ ஆ
அட நம்ம மாமன் வந்துட்டாரு, நாம போலான்னு போய் அவளும் போய் குமிஞ்சு தூக்கி பிடிச்சி நின்றுக்கிறான்.
ஆ ஆ
இவன் கம்முன்னு இருக்க கூடாது, அந்த பழுத்த கம்பி கம்பியே உள்ள விட்டு சொறி விட்டான்.
ஆ
சொறி விட்டாடா, இவளும் போய் படுத்துக்கிட்டான், அவனும் போயிட்டான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா மணி பன்னெண்டாச்சு. ஏன் டைம் ஆச்சா? நான் போனேன். நான் போன உடனேயும் போய் பட்டு பூச்சி பட்டு பூச்சி பட்டு பூச்சி என்ன அவ உள்ள கட்டில படுத்துக்கிட்டு என்னங்கிறா, என் புண்டை வெந்து போச்சு வெந்து போச்சுங்கிறா.
ஆ ஆ
அதனால நான் கூத்தியா வச்சு இப்படி ஆச்சு.
ஆ ஆ நான் வைக்கலப்பா, நான் வைக்கல.
நீ ஏதாவது கூத்தியா வச்சிருக்கிறியா? ஏன் வைக்கலையா?
ஆ.